நமச்சிவாய வாழ்க. என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இறைவனே குரு, நீங்கள் இறைவனையே பற்றுங்கள், இந்த படைப்புகளில் இருக்கும் குருக்கள் எல்லாமே இறைவனே குரு என்று சொல்லிக் கொடுக்கத்தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை மிக சுலபமாக மிக அழகாக தன் வாழ்நாளில் வாழ்ந்து காண்பித்து இன்னைக்கும் நம்ம அவ்வளோ பேரும் சிவத்தை உணரவும் சிவத்தை சுவாசிக்கவும் வழிகாட்டிய மிகப்பெரிய ஒரு படைப்பு அப்படின்னு சொன்னால் அவர் மாணிக்கவாசகர் தான். அந்த மாணிக்கவாசகரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா மற்ற மூவர்கள் பார்த்திங்கன்னா கைலாயத்திலிருந்தே வந்தவங்க. மாணிக்கவாசகர் நம்மை போல யதார்த்தமான உலகில் எல்லா ஆசைகளையும் நாம் இன்னைக்கு நினைக்கிற தப்புகளை எல்லாத்தையுமே செஞ்சு ஒரு தென்னவன் பிரமராயன் என்ற பட்டம் பெற்ற ஒரு 64 ஆயக்கலைகள் 64ம் தெரிந்த பாண்டிய நாடு என்று இப்போ நம்ம சொல்கிறோம் பாண்டிய நாடுன்னா, அந்த பாண்டிய நாடு அந்த காலத்தில் மாணிக்கவாசகர் இருந்த காலத்தில் பாண்டிய நாடுங்கிறது எப்படி இருந்ததுன்னா, இன்னைக்கு இருக்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இது எல்லாத்தையும் சேர்ந்த பாண்டிய நாடு. அப்படியான பாண்டிய நாட்டில் தலைமை நிறைய முதலமைச்சர்கள் இருப்பாங்க. அதில் தலைமை முதலமைச்சராக இருந்து சுகபோகமான வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்த ஒரு ஆன்மா இறைவனால் எப்படி ஆட்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். குதிரை வாங்க போறாரு. குதிரை வாங்க போகும்போது நமது திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயில், இன்னைக்கு ஆவுடையார் கோயில்னு பேர், அன்னைக்கு திருப்பெருந்துறைன்னு பேர். அந்த திருப்பெருந்துறை அப்படின்னா திருனா இறைவனை குறிக்கும், பெருந்துறை அப்படின்னா துறைமுகத்தை குறிக்கும். பெருந்துறை அப்படிங்கிறது பெரிய துறைமுகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அரேபிய நாடுகளிலிருந்து வரும் குதிரைகளை எல்லாம் இங்கே பாண்டிய நாட்டுக்கு இறக்கு வந்து இந்த வழியாக தான் கப்பல் வழியாக கொண்டு வந்தால் வாங்குறதுக்கு தான் அவர் போகிறார். அப்போ இறைவனே இவருக்கு முக்தி கொடுக்கணும், இவர் வழியாக நம்மெல்லாம் எளிமையாக இறைவனை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனே அவருக்கு மூன்று விதமான தீட்சைகள் கொடுத்த இடம்தான் திருப்பெருந்துறை. அந்த மூணு விதமான தீட்சை என்னன்னா, முதல்ல நயன தீட்சைன்னு பேர். நயனம்னா கண்ணோடு கண் பார்ப்பது. இப்போ நம்ம எய்த்து உட்காந்துருக்கவங்களுடைய கண்ணை நம்ம கண்ணால் நேராக பார்க்கும்போது நம் கண்ணிலிருந்து ஒரு ஒளியை கொண்டு அவர்கள் உடலில் உள்ளே புகுந்து அவர்களுள் பல மாற்றங்களை நிகழ்த்துவது.
அதனாலதான் சில பேர் கண்ணை பார்த்தாலே நம்ம அந்த அவங்க கண்ணை விட்டு அசைய முடியாத மாதிரி இருக்கும். அதான் அவங்க கண்ணுடைய தீட்சண்யம்னு சொல்லுவோம். அப்ப தீட்சண்யத்துக்கெல்லாம் தீட்சண்யமாக இருக்கக்கூடிய இறைவனின் கண்ணிலிருந்து அந்த இறையாற்றலை அவருடைய மாணிக்கவாசகரோட கண்ணை பார்த்த உடனே மாணிக்கவாசகர் வந்து தான் மந்திரி, குதிரை வாங்க வந்திருக்கோம், பெரிய ஆள், பாண்டிய நாடு போல பெரிய பாண்டிய நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இழந்து கண்ணோட கண் பார்த்த உடனே நேரா வந்து சாமியோடைய காலில் விழுகிறார். விழுந்த உடனே அடுத்த தீட்சை பேர் ஸ்பரிச தீட்சை. ஸ்பரிசம்னா தொடுவது. ஒரு விஷயத்தை நம்ம தொடுறோம்னா யாரு அந்த எதை நம்ம தொட்டாலுமே சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவோம், சாதாரணமாக இருக்க சோறு வந்து நல்லா இருக்கும். ஒருத்தர் நம்ம கை பட்டுட்டோம்னா சோறு கெட்டு போயிடும். அது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம உணர்வு, எந்த உணர்வோடு எதை தொடுகிறோமோ அந்த உணர்வு நம் உடலில் இருந்து நம்ம தொடக்கூடிய பொருளுக்கு பாயும். அப்ப தொடு உணர்வு வழியாகவும் நம்முடைய எண்ணங்களை ஒருத்தருக்குள் பாய்ச்ச முடியும். அதுபோல சாமி வந்து என்ன பண்றாரு, ஸ்பரிச தீட்சை. தீட்சைனா தொடுதல் அப்படின்னு அர்த்தம். முதல்ல கண் பார்வை வழியாக தொட்டார், அடுத்து உடம்பை தொடுகிறார், கையால் தொடுகிறார். அப்ப ஸ்பரிச தீட்சை வந்து காலில் விழுந்தோன்னா இப்படி காலில் விழுந்தவர் இப்படி தூக்கி நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு அடுத்ததா திருவடி தீட்சை அப்படின்னு. திருவடி தீட்சைன்னா அழகா மாணிக்க சொல்றார், இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையாய சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அப்படிங்கிறார். அதாவது அந்த காலை தூக்கி உச்சந்தலையில வைக்கிறார். உச்சந்தலையில வைக்கிறதுடைய சூட்சமம் என்னன்னா, நிறைய பேர் கையில ஆசீர்வாதம் பண்றவங்க நிறைய பேர் உச்சந்தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினைக்கிற விஷயங்கள், நம்ம எண்ணக்கூடிய எல்லா எண்ணங்களும் எப்படி இறைவனை அடைகிறது அப்படின்னா, நீங்க வாயில வேண்டனால எல்லாம் எதுவுமே இங்க நடக்கிறது கிடையாது. வாயில வேண்டும் போது பாதியை முழுங்கிட்டு பாதியை தான் வெளியில சொல்லுவோம். ஏன்னா பக்கத்துல இருக்கும் இவ்வளவு மோசமானவனா ஒருத்தன் வேண்டுவான்னு நம்ம நினைச்சிருவான்றதுக்காக நம்மளே இறைவன்ட்ட சொல்றதுக்கே சில வாய் கூசுற விஷயங்களை கூட இறைவன்ட்ட சொல்றதுக்கு ஐயோ சொல்ல முடியாது, சாமிகிட்ட போய் எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா உங்கள் எண்ணங்கள் மட்டுமே இறைவனிடம் அடைகிறது. அந்த எண்ணம் எங்கிருந்து வெளிப்படுகிறது என்றால் இந்த உச்சந்தலையிலிருந்து தான் வெளிப்படும். இந்த இடத்துல வந்து துரியம் அப்படின்னு சொல்லி ஒரு சக்கரம் இருக்கு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே இந்த உச்சி மட்டும் மூடி இருக்காது. ஏன் உச்சி மூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுக்குள்ள தாயின் வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை வளரும்போது அதனுடைய உடம்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாரும் அங்க தாயினுடைய உள்ள உடம்புல இருக்க சக்தியை உள்வாங்கி தாயிடமிருந்து அது எல்லாத்தையும் பெற்றுக்குவோம். ஆனால் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய ஆற்றல்களை வாங்கின்னு தான் நம்ம வந்து வளர்ச்சி அடைகிறோம். அப்போ தாய்க்கு தான் பிரபஞ்ச ஆற்றல் கிடைச்சிட்டு இருக்கும். குழந்தைக்கு வந்து தாய்கிட்ட வாங்கின பிரபஞ்ச ஆற்றல் தான் கிடைச்சிருக்கும். அப்போ இந்த குழந்தைக்கு நேரடியாக வர வேண்டிய பிரபஞ்ச ஆற்றல்களை ஒவ்வொரு கோள்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அதிர்வலைகளை நம்ம உள்ளே வாங்கணுங்கிறதுக்காகத்தான் பிறந்த உடனே வெறும் தோல் மட்டும் மூடி இந்த எலும்பு இடத்துல ஓட்டையாக இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா குழந்தை மூச்சு விடுறப்ப இந்த இடத்துல துடிக்கும், உச்சி மூடலை உச்சி மூடலைன்னு சொல்லுவாங்க. அப்படி வெளியில் வரும்போது அந்த இடத்துல இருந்து தான் இன்றும் நமது எண்ணங்கள் எல்லாம் இறைவனை அடைவது எங்கே வேணும்னா அந்த துரியம் என்று சொல்லக்கூடிய இந்த சக்கரத்திலிருந்து தான் இறைவனுக்கு போய் நம்ம வேண்டுவதுன்னு மனசுல நினைக்கிறது. நீங்கள் வேண்டுவதுன்னா வாயை திறந்து வேண்டதில்லை, மனசுல நினைக்கிறது எல்லாமே வேண்டுதல் தான். நீங்கள் ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஒன்று கெட்டவனா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, நீங்கள் எவ்வளோ கன்றாவிய நினைச்சாலும் சரி, நினைப்பது எல்லாமே இறைவனை அடைந்து கொண்டே இருக்கும். நினைப்பதொன்று கண்டிலே நீ இல்லாது வேறில்லை, நீ தான் நினைக்க வைக்கிற, ஆனால் நான் நினைக்கிறது எல்லாமே தெரியும் சாமிக்கு. அப்போ நான் வேஷம் போடுறேன் அப்படிங்கிறத நீ நினைச்ச உடனே நீ வேஷம் போடுற, அதுக்கு நல்லா வேஷம் போட வைக்க ஆசைப்படுற அப்படின்றது இறைவன் அறிஞ்சிடுவான். அதனால சாமி என்ன பண்றாரு, இறையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே அப்படின்னு சொல்லி இந்த காலை தூக்கி உச்சந்தலையில வச்சு தீட்சை கொடுக்குறாரு. அது வச்சதுக்கு அப்புறம்தான் மாணிக்க வாசகருக்கு அந்த இறையாருள் முழுவதுமாக இறங்குகிறது. அதிலிருந்து வெளிப்பட்ட திருவாசகம்தான் இன்றும் யாரும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இறைவனை, பிரபஞ்சத்தினுடைய சூட்சமங்களை எல்லா விஷயத்தையும் சொல்றது. நான் அவர் எவ்வளவு கேவலமாக இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொன்னதுல இருந்து நம்மும் அப்படி கேவலமாக தான் இருக்கோம், ஆனால் நம்மளையும் இறைவன் விடமாட்டான் என்ற தைரியத்தை நம்மளுக்கு கொடுத்தது. அந்த திருமுறைகளிலே வந்து 8வது திருமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம் தான். அப்படிப்பட்ட திருவாசகத்தின் வழியே எனக்குள்ள பூந்தது தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க தமிழ், நான் இதுவரை பதிவாக எழுதியிருக்க தமிழ் எல்லாமே. ஏன்னா எனக்கு தமிழே சுத்தமாக தெரியாது. இங்கிலீஷ் மீடியத்திலே படித்து தமிழில் வெறும் ஒரு 35 மார்க் ஜஸ்ட் பாஸ் ஆகியே தப்பிச்சு தப்பிச்சு ஒடியாந்தவன். கடைசி வரைக்கும் அப்படியே தப்பிச்சு தான் வந்திருக்கேன். அப்போ தமிழில் இப்போ என்னை கூப்பிட்டு எழுத சொன்னால் தெரியாது. ஆனால் என்று நான் திருவாசகத்தை தொட்டு அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பதியத்தை படிக்கணும்னு படிக்க ஆரம்பிச்சனோ, அதுக்கப்புறம் உள்ளே இருந்து தமிழ் அப்படிங்கிற விஷயம் வந்து கிளர்ந்து எழுந்த ஆரம்பிச்சு. அதான் தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம். இப்பையும் சொல்கிறேன், நீங்கள் இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும், இறைவனுடைய அருளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா மற்ற நூல்கள் வந்தால் இறைவனை போற்றும்படியாக இருக்கும், இறைவனை பற்றி வேற வேற விதமாக சொல்ல மாதிரி இருக்கும். ஆனால் திருவாசகம் அப்படிங்கிறதுடைய அந்த வார்த்தையோட அர்த்தமே ரொம்ப ஆழமான ஒரு அர்த்தம்.
திரு வாசம் அகம். நீங்க படிச்சு அதை ஒன்னா சேர்த்தீங்கன்னா திருவாசகம்னு வரும். திருனா இறைவன் அர்த்தம். அதனால தான் எல்லாருக்குமே இந்த திரு திரு திருன்னு சொல்ற வார்த்தையை முன்னாடி வச்சிருப்பாங்க. எல்லா பேருங்க திருத்தில்லை, திரு ஆலவாய், திருவாரூர், திருமுதுகுன்றம், எல்லா ஊருக்கும் பாருங்க. திருனா இறைவனுடைய அருளாற்றலோடு இருக்கும் ஊர் அப்படின்னு அர்த்தம். நம்ம பேர்ல கூட பாருங்க, திரு திருமதி அப்படின்னா இறைவனால் என்னுடைய பெயர். இப்ப திருன்னு என் பேர் அங்கமுத்து அப்படின்னா என் பேர் அங்கமுத்துன்னு சொல்றதுக்கு திரு அங்கமுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த திருங்கிற வார்த்தைக்கு என்னன்னா இறைவனால் இவன். திருமதி அப்படின்னா இறைவனால் அவள். குழந்தைகளை என்ன சொல்லுவாங்க? திரு நிறை செல்வன் அப்படின்வாங்க. திருவருள் நிறைந்த செல்வன் அப்படிங்கிறது தான் திரு நிறை செல்வன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு திரு நிறை செல்வி. அப்ப இந்த திருங்கிற வார்த்தை வந்து இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப திருவாகிய இறைவனை முன்னிறுத்தி தான் உங்க பேர் எல்லாமே நீங்க பயன்படுத்துறீங்க. இதுல கடவுள் மறுப்பாளர்களாக இருக்காலும் திரு என்ற வார்த்தையை அவர்கள் போட்டு தான் ஆகணும். இறைவனை முன்னிறுத்தாமல் இங்க எதுவும் இல்லை. அப்ப அந்த திரு வாசம், வாசம்னா என்ன? நம்ம எங்க இருக்கிறோம், வசிக்கிறோம், எந்த ஊர்ல வாழ்றோங்கிறதுக்கு தான் வாசம் செய்தல். இந்த ஊர்ல வாசம் செய்கிறேன் அப்படின்னா இந்த ஊர்ல இருக்கேன்னு அர்த்தம். அந்த ஊர்ல இருக்க காற்றை சுவாசித்து அங்கு இருக்கக்கூடிய நீரை பருகி அங்கு கிடைக்கக்கூடிய உணவை நான் எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் நான் வாசம் செய்கிறேன். அப்போது அடுத்தவர்னா அகம். அகம்னா என்ன? உள்ள, நமக்குள்ள. அப்ப திருவின் வாசம் அகம் அப்படின்னா திருவாசகம். திருவாகிய இறைவன் எங்கே வாசம் செய்கிறான் என்றால் என் அகத்தில் வாசம் செய்கிறான். மற்ற எல்லாம் கடவுளை வெளிப்பொருளாக புறப்பொருளாக சொல்லிக்கொண்டே இருக்கும்போது திருவாசகத்துல தான் நமக்குள்ள இறைவன், நம்முள் இறைவன் கலந்தே இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த மிக தெளிவாக மிக அருமையாக எல்லோரும் உணரும்படி சாமி வந்து வாதவூரடிகள் வந்து அருமையாக சொல்லியிருப்பார் மணிவாசகர். அதாவது நம்ம குணம்லாம் சொல்கிறோம், நம்ம எனக்கு கோபம் வருது, வெறுப்பு வருது, ஆத்திரம் வருது, நான் வந்து பணிஞ்சு போகிறேன், நான் வந்து ரொம்ப கருணையோடு இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப அன்போடு இருக்கிறேன் அப்படிலாம் சொல்கிறோம். அதையே சொல்லுவார், என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி அப்படின்னு. அப்ப எனக்குள்ள எந்த சமயத்துல என்ன குணமாக நான் வெளிப்பட வேண்டும் என்பதை மிக அழகாக என்னை கையாண்டு என்னிலிருந்து வெளிப்படுத்துகிறாயே இறைவா அப்படிங்கிற தன்மையில். அப்போ நான் என்னுடைய கோபம் என்னுடைய ஆத்திரம்ன்ற இல்லை, சில இடத்துல ஆத்திரத்தை காமிக்கணும் போல இருக்கும், அந்த இடத்துல காமிக்க முடியாத மாதிரி நம்மளை தடுக்கப்படும். சில இடத்துல ஒண்ணுமே இருக்காது, அந்த இடத்துல காமிக்கக்கூடிய தன்மைக்கு நம்மளை கொண்டு வரும். எவ்வளவோ சொல்ல வந்து இது சொல்லலான்னு வந்தேன்னு வந்துருவோம், அங்கே போனால் என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துடும், அந்த இடத்துல இறைவன் மறைச்சிருவான். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் அன்றாட நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இறைவனோடு தான் நடக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த திருவாசகம் என்ற அற்புத நூல் வழியே சொல்லி தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம். சிவத்தை பற்றி உணரணுமா? சிவத்தை பற்றி சும்மா கோயிலில் பூஜை புனஸ்காரங்கிறதெல்லாம் விட்டுட்டு திருவாசகத்தில் ஏதாவது ஒரு பதிகம் எடுத்து அதை தொடர்ந்து படிங்க. முதல் படிக்கும்போது பாட்டாக இருக்கும், அதுக்கு அடுத்து படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உங்களுக்குள்ள விளங்கும். அதுக்கு அடுத்த நிலை வந்து அந்த திருவாசகத்தை மாணிக்கவாசகர் எந்த உணர்வோடு இறைவனை நோக்கி பாடினாரோ அந்த உணர்வு உங்களுக்குள்ள பிடிச்சிரும், தீ பிடிச்ச மாதிரி பிடிச்சிரும். அது எப்படி தீ பிடிச்சா எப்படி உள்ள இருந்து கபகபன்னு புகை வரும், அப்படியே உள்ள அது ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பலாகிற மாதிரி உங்களுக்குள்ள இருக்கும் கெட்டவைகள் எல்லாம் அழிந்து உங்களையே சிவமாக மாற்றும் தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தின் வழியாக இன்றும் பலரையும் சிவத்தை நோக்கி இட்டு கொண்டு வந்துட்டு இருக்க குருநாதராகிய மாணிக்கவாசகர் என் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை, எனக்கும் இறைவனுக்குமான நெருக்கத்தை, என்னுள் இறைவன் கலந்தே இருக்கிறான் என்பதையும், அதுலேயும் அவர் சொல்வார், உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து உளம் மன்னி கருத்து இருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே அப்படின்னு. அதாவது உரு தெரியாது, இது வந்து வயிற்றுல, தாயுடைய வயிற்றுல இருக்க கருவுல இது ஆம்பளையா பொம்பளையா நாயா நரியா ஈயா எறும்பா அப்படின்னு எந்த உருவத்தில் இது பிறக்க போகுதுன்னே தெரியாத உரு தெரியாத காலத்திலேயே உள்ளே புகுந்து உளம் மன்னி அதனுள்ளேயே கலந்திருந்து அதனுடைய உள்ள அந்த கரு வளர்வதற்கு கூட இறைவனாகியவனுடைய ஆற்றலை உள்ளே கொடுத்து நம்மளோட கலந்திருந்தே நம்மளை வளர்த்து நம்மளோடையே அவனும் வாழ்ந்து நம்மளோடையே நம்மளை வந்து இருக்க வைத்து நமக்கு தேவை எல்லாத்தையும் கொடுத்து நம்மளை வந்து அவனோடு ஈர்த்து கொள்ளக்கூடிய அற்புத கருணை புரியும் இறைவனே சிவப்பரம்பொருளாவான். அப்படியான சிவப்பரம்பொருளை அனுபவிக்கவும் சுவாசிக்கவும் வாழவும் வைக்க நீங்கள் திருவாசகத்தை தொடர்ந்து ஏதாவது ஒரு பதியத்தை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு குழப்ப வேண்டாம். ஒரு பதிகம் அதை தொடர்ந்து நீங்கள் படிச்சு பாருங்க. என் வாழ்வில் போற்றி திரு அகவல்னு ஒரு பதிகத்தை எடுத்தேன். அது என்னமோ எனக்குள்ள தோணுச்சு, ஆனால் பெரிய பதிகம். தொடர்ந்து என்ன பண்ணுவேன்னா அந்த பதியத்தை வச்சுக்குவேன், காதில் ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டே இருப்பேன்.
டெய்லி இது வந்து ஒரு ரொட்டீனாக இப்படி பல்லு விளக்குறோம், குளிக்கிறோம், அந்த மாதிரி. இதை செய்ய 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 எனக்குள்ள நல்ல மாற்றங்கள், அதிலிருந்து தமிழ் கிளர்ந்தெழுந்தது. தமிழ் கிளர்ந்தெழுந்தாலே சிவம் கிளர்ந்தெழுந்தது. அதனால் மாணிக்க வாசகருக்கு நன்றி. நீங்களும் திருவாசகத்தை தொட்டு சிவமாக வாழ்த்துக்கள். நமச்சிவாய வாழ்க நாதன்.